உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த கட்டடத்திற்கு மிகச் சிறப்பான ஃபேஸ் லிஃப்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அதுபோல நேர்த்தியான முறையிலே ஒரு அதனை மறு ஆக்கம் செய்து இங்கே இன்றைக்கு திறப்பு விழா செய்திருக்கின்றார்கள். மூன்று நாட்கள் விழாவாக அது மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கின்றது. தனிப்பட்ட முறையில் எனக்கு இது ஏன் ஒரு பொன் விழா என்றால், இந்த கட்டிடத்தில் நான் நடித்த கிட்டத்தட்ட மூன்று நான்கு நாடகங்களுடைய ஒத்திகைகள் அத்தனையும் இந்த கட்டிடத்தில் தான் நடைபெற்றிருந்தன. ஆ மங்கை அவர்களுடைய குறிஞ்சிப்பாட்டு, நான் சொல்றதெல்லாம் டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து டூ தௌசண்ட் டென் வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து நாடகங்கள், தமிழ் நாடகங்கள் நடித்திருக்கின்றேன். அந்த ஒத்திகைகள், பிரசன்னா ராமசாமியினுடைய ஒத்திகை பாரதியார் கவிதைகள், மங்கையினுடைய குறிஞ்சிப்பாட்டு, மணிமேகலை, ஜெயராவனுடைய அகலிகை, அப்படி இந்த தமிழ் நாடகத்துறையில் ரிஹர்சல் ஒத்திகைக்கு இடமில்லை என்கின்ற குறையை தீர்த்து வைத்த பெருமை இந்த கட்டிடத்திற்கு உண்டு. அப்பெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ஃபுல் அக்வஸ்டிக்ஸோட ஒரு நல்ல அரங்கம் நமக்கு வேணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு வேண்டுகோளாக கனவாக எங்களுக்கு இருந்தது. இன்னைக்கு பார்க்குறப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பொதுவாக அரங்கம் என்று சொல்லப்படுகின்ற இந்த தமிழ் நாடக அரங்கத்தை அதிலே ஆர்வமும் பங்களிப்பும் இருக்கின்ற பெண் நான் என்பதால் இங்கே முன்னால் நடத்தி காட்டிய நிகழ்ச்சிகள் நம்முடைய பண்பாட்டின் அந்த வரலாற்றை தொட்டு காட்டிய அனைத்து விதமான கரகாட்டம், காவடி தூக்கி ஆடுதல், பறை, ஒயிலாட்டம், இவைகளுக்கு பின்பாடு பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் ஆதியில் சொற்கள் இருந்தன என்பதை ஒரு நாடகக்காரன் எப்பொழுதும் நம்பவே மாட்டான். என்னுடைய அனைத்து புத்தக வெளியீடுகளிலும் ஒரு நாடக நிகழ்வை வைத்துவிட்டு அந்த நாடகத்திற்கு பின்புதான் புத்தக வெளியீடு நடைபெறும். அத்தனை பேரும் சொல்வார்கள், நாடகம் உங்கள் புத்தகம் சொன்னது அனைத்தையும் சொல்லிவிட்டது, இனிமேல் இதிலே பேசுவதற்கு என்ன இருக்கிறது என்று. அந்த வகையிலே மிகச் சிறப்பாக இன்றைக்கு இந்த கலைஞர்களுடைய நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைவர் கலைஞர் தன்னுடைய உயிரென கழுதுகின்ற தமிழ் தமிழ் துறையை, தமிழ் அந்த அமைச்சு சார்ந்த துறையை அவர் தன்வசம்தான் வைத்திருந்தார். உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் தமிழினுடைய அந்த பெருமை. வழுதி முதல் கடுங்கோன் வரையிலான பாண்டிய மன்னர்கள், நாற்பத்தி ஒன்பது பாண்டிய மன்னர்களால் உருவாக்கப்பட்டு நானூற்றி நாற்பத்தி ஒன்பது புலவர்களால் பேணப்பட்ட முதல் சங்கத்தமிழ். அதற்கு பின்பாக வெண்தேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை எண்பத்தி ஒன்பது பாண்டிய மன்னர்களால் பாதுகாக்கப்பட்டு அகத்தியர், தொல்காப்பியர் முதலான அறிஞர்களால் பேணப்பட்டு கடல் கொண்ட பொழுதும் தான் அழியாமல் பாதுகாக்கப்பட்டிருந்த இடைச்சங்கத்தமிழ். கடற்கோளில் தப்பி பிழைத்த முடத்திருமாறன், வெண்தேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை மறுபடியும் ஒரு அறுபத்தி ஒன்பது பாண்டிய மன்னர்களால் மெருகூட்டப்பட்டு நலம்பாடி வளர்ந்த கடைச்சங்க தமிழ், நான்காம் சங்க தமிழாக நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் வளர்த்தெடுத்த தமிழ். அந்த தமிழுக்கான இயலிசை நாடக மன்றத்திலே இன்றைய தினம் இங்கே பேசுவது என்பது உளமாற எனக்கு ஒரு நாடகக்காரியாக, சகோதரி சொன்னது போல பாடல்களில் ஆடல்களில் அங்கே உட்காரவே முடியல. இவங்க வந்து ஆடுறப்ப கை கால் வந்து தானா வந்து தாளம் போடுது. தலைவர் கலைஞர் ஊழியத்திற்காக ஒருபொழுதும் கலையை ஒரு அதற்கான ஒரு வாகனமாக பயன்படுத்தியதே கிடையாது. ஒரு ஆயுதமாக அவர் பயன்படுத்தியிருக்கின்றார். அவரை தேடி என்எஸ்கே அவர்கள் இந்த மணமகள் படத்திற்கு பின்பாக இன்னொரு படத்துக்கு எழுதுங்க அப்படின்னு கேட்கறதுக்காக போறாரு. சேலத்துக்கு போய் கேட்குறாரு. சரி, கண்டிப்பாக நான் கதை வசனம் எழுதி தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய ஊதியம் என்னங்கிறத சொல்லுங்கன்னு கேட்குறாரு. தலைவர் கலைஞர் எனக்கு அதில் ஒன்றுமே இல்லை, நீங்கள் எவ்வளவு கொடுத்தாலும் சரிங்கிறாரு. நிச்சயமா ஆவான், நிச்சயமா, உறுதியா உறுதியா. அப்போ நாலு சுழியம் போடுறாரு என்எஸ்கே. நாலு சுழியம் போட்டு இப்படி காமிச்சு இது சம்மதமான்னு கேட்குறாரு. சம்மதம் தான் அப்படிங்கிறாரு. அந்த நாலு சுழியத்துக்கு பின்னால் ஒன்றுன்னு போட்டு இதுதான் நான் தரப்போகிறேன், உறுதியாக இதை மட்டும் நீங்கள் வாங்கிக்குவீங்களான்னு கேட்குறாரு. கண்டிப்பாக உறுதியாக வாங்கிக்கிறேன், அந்த பேப்பரை ஒரு நிமிஷம் கொடுங்கன்னு சொல்லிட்டு தலைவர் கலைஞர் அந்த பேப்பரை வாங்கி தலைகீழாக பிரிக்கிறார், காமிக்கிறார், இதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு. அதில் பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. அவருடைய அந்த நகைச்சுவை தன்மைக்காக இதை சொல்லலாம். ஆனால் நான் அடிக்கோடிட விரும்புவது தமிழர்தம் வாழ்வினுடைய கலை பண்பாட்டு விழுமியங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதையும் அவற்றை மிகச்சிறந்த ஆயுதமாக, சமூக மாற்றத்திற்கான சமூக நீதிக்கான ஆயுதமாக பயன்படுத்தியவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். ஆதாயத்திற்காக அதை ஒருபொழுதும் அவர் கையில் எடுத்ததில்லை. அந்த வழியிலேதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் ஒரு ரெனேசான்ஸ் என்று சொல்லுவார்கள், ரெனேசான்ஸ் ஒரு புத்துணர்ச்சி மறுமலர்ச்சி காலகட்டம் போல நம்முடைய இயலிசை நாடக மன்றத்தை இன்றைக்கு மிகச் சிறப்பாக புனரமைத்திருக்கின்றார். என்னை போன்ற நாடக கலைஞர்களுக்கு சென்னையிலே தமிழ் நாடகத்திற்கு என்று ஒரு அரங்கம் வேண்டும் என்று என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர் துறையினுடைய அமைச்சராக இருந்த பொழுது நான் ஒரு வேண்டுகோள் கடிதத்தை எழுதி அவரிடமே சென்று கொடுத்திருக்கின்றேன். அந்த கடிதத்தினுடைய நகலையும் நம்முடைய செக்ரட்டரி திரு மணிவாசகம் அவரிடமும் கொடுத்தேன். எல்லா அரங்க நாடக கலைஞர்களுடைய வேண்டுகோள் அது. ஏனென்றால் ஆங்கில நாடகங்களுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க, ஃபெஸ்டிவல்ஸ்லாம் பண்ணுறதுக்கு. தமிழ் நாடக கலைஞர்களுக்கு அப்படியான ஒரு சூழலை இன்றைய அரசாங்கம் உருவாக்கி கொடுக்கின்றது. அதனுடைய அவர்களுடைய மேலும் ஒரு மிக முக்கியமான கனவான அந்த ஒரு அரங்கம் என்பது நிறைவேற்றப்பட்டு படுகின்ற சூழலிலே அவர்களுக்கு நன்றியை சொல்லி இந்த நிகழ்ச்சி உள்ளபடியே எனக்கு மகிழ்வையும் நிறைவையும் தருகின்ற ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருக்கின்றது. நன்றி.